5 சைஸ் வரும்.
இது ஒரு டிசைன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
இந்தாங்க.
நல்லா இருக்கீங்களா? 2 in 1 தமிழ்ல
varalakshmi pooja ஸ்பெஷலா வரலட்சுமி அம்மனை அமர வைக்கிற பீடம், அதாவது முக்காலி, நாற்காலி, பலகை அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வுட்ல இருந்து white metal, பித்தளை, அதே மாதிரி வெள்ளியில நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு மங்களன் மங்கள்ல இருக்கு.
ஃப்ளோர்ல உங்களுக்கு கிஃப்ட் செக்ஷனுக்கு வந்திருக்கோம்.
கோல்டு கலரு. இதுல மொத்தம் 5 சைஸ் வரும். இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் சைஸ். இது கடைசி பெரிய சைஸ். white metal கோட்டிங் கொடுத்துருக்காங்க. wood பலகை மேலே வந்து ஷீட் வரும். இதில் பார்த்தீங்கன்னா சைஸ் மொத்தம் 3 5 சைஸ் வரும். நம்ம கிட்ட இப்போ எடுத்தது வந்து 5 3 1 சைஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா மணப்பலகை தான். சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரல இருக்கு. மொத்தம் 7 சைஸ் இருக்கு நம்ம கிட்ட. இதெல்லாம் சின்ன சாமியெல்லாம் உட்கார வச்சுக்கலாம். இதே நம்ம பெரிய சாமியெல்லாம் உட்கார வைக்கிற மாதிரி வேணாலும் நம்ம கிட்ட மணப்பலகை இருக்கு.
ஓ, எல்லா சைஸ்லயுமே இருக்கு இல்லையாடா?
எல்லா சைஸ்லுமே. இதை விட இன்னும் பெருசு வேணும்னாலும் நம்ம கிட்ட இருக்கு.
வாவ், சூப்பர்டா.
இது பாத்தீங்கன்னா கோல்டன் கலரு. இதுல 7 சைஸ் இருக்கு. இது சின்ன சாமியெல்லாம் உட்கார வச்சுக்கலாம். இதை விட பெருசு வேணாலும் நம்ம கிட்ட இருக்கு.
ஓ, இதுவும் 7 சைஸ் இருக்கு.
இதை விட பெருசும் இருக்கு நம்ம கிட்ட. பூஜை ரூம்ல சாமி படத்துக்கிட்ட ஃப்ளவர் எல்லாம் போட்டு வச்சுக்கலாம். ட்ரே மாதிரி இருக்கு நம்ம கிட்ட. இதுலயே பாத்தீங்கன்னா சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரல இருக்கு. கோல்டன் கலர் வேணும்னாலும் நம்ம கிட்ட இருக்கு. கோல்டன் கலர் இதுலயே 7 சைஸ் இருக்கு.
ஓ, சிறுசுல இருந்து பெருசு. இப்போ வந்து நம்ம செகண்ட் ஃப்ளோர் வந்திருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, அதே மாதிரி நல்லா ரெக்டாங்கிள் சைஸ்ல இருக்குது. நம்ம டச் பண்ணையில வாஷ் பண்ணையில உங்களுக்கு குத்தாத மாதிரி சுத்திலுமே வந்து பிளாஸ்டிக்ல கவர் பண்ணியிருக்காங்க. கீழேயும் உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்கா கால் ரெண்டு பக்கமும் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த ஆன்டிக் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட்டா இருக்குது. மேல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மயில் டிசைன், மூணு பக்கமும் ஃபிளார் டிசைன்ஸ்ல உங்களுக்கு கால் கொடுத்துருக்காங்க. இடையில இடையில உங்களுக்கு பெரிய பெரிய சலங்கையோட பார்க்க செம லுக்கா இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன் உங்களுக்கு நார்மல் பித்தளையில டிசைன்ஸோட வந்திருக்குது. கால் வந்து உங்களுக்கு தனியா தெரியாத மாதிரி நல்லா அந்த சுத்திலும் டிசைன்ஸோட அமைப்போட சேர்ந்து வந்திருக்குது. அதே மாதிரி இடையில இடையில உங்களுக்கு நல்லா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து உங்களுக்கு பார்க்க செம லுக்கா இருக்குது. இந்த ஆன்டி கலெக்ஷன்ஸ்லுமே வந்து நல்லா பெரிய ஃபிளாரு, சுத்திலும் உங்களுக்கு சலங்கையோட செமையா இருக்குது. இது ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு நார்மல் பித்தளையில பிளைனா வந்திருக்கு.
ஃப்ளோர்ல silver செக்ஷனுக்கு வந்திருக்கோம்.
இப்ப நம்ம
அம்மனை அமர வைக்கிற பீடம், மணப்பலகைன்னு சொல்லலாம். பார்த்துட்டு இருக்க இந்த கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு silver நல்லா கிராண்ட் லுக்கா இருக்கு. சுத்திலும் பூ டிசைன்ஸ்ல இருக்குது. நடுவுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் மாடல்ல கொடுத்துருக்காங்க. பேக்ல வந்து 4 கால் வந்து அதுவும் பூ மாடல்ல அழகா இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்க பாக்குற இந்த மணப்பலகை வந்து பாத்தீங்கன்னா பியூர் silver எனாமல் கோட்டிங் கொடுத்துருக்காங்க.
இதுல வந்து
ஏற்கனவே பாத்தீங்கன்னா நம்ம ஸ்கொயர் டைப்ல பார்த்தோம். இப்போ பாத்தீங்கன்னா இன்னொரு சைஸ்ல இதுவுமே வந்து நடுவுல வந்து ரங்கோலி டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு எனாமல் கோட்டிங்ல கொடுத்துருக்காங்க. பியூர் silver ல பார்த்தோம். இப்போ வந்து silver லயே வந்து உங்களுக்கு ஆன்டிக் கலெக்ஷன்ஸ்லயுமே வந்து மணப்பலகை இருக்கு. இப்போ நீங்க பாத்துட்டு இருக்க இந்த பீடம் கூட பாத்தீங்கன்னா ஆன்டிக் கலெக்ஷன்ஸ்ல வருது. உள்ள நல்லா பூ டிசைன்ஸோட செமையா இருக்கு. சுத்திலும் உங்களுக்கு விநாயகர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த மணப்பலகை வந்து உங்களுக்கு நல்லா கியூட்டா வுட்டில் அதுல வந்து டிசைன் வந்து உங்களுக்கு silver ல கொடுத்துருக்காங்க. இப்ப பார்த்த இந்த ஆன்டிக் கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு சின்ன சைஸ்ல நம்ம பீடம் பார்த்தோம். இதுலயே வந்து உங்களுக்கு நல்லா பெரிய சைஸ்லயே நல்லா செம வெயிட்டாவும் இருக்குது. இதுவும் சேம் வந்து உங்களுக்கு கால் வந்து உங்களுக்கு பிள்ளையார் டிசைன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து உங்களுக்கு ஃபோர்த்து ஃப்ளோர் வந்து சாமி வைக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு சின்ன சின்ன மனை மாதிரி கொடுத்துருக்காங்க.
சாமி
இது வந்து உங்களுக்கு நல்லா வலுவலுன்னு மைக்கா ஒட்டியிருக்காங்க. இதுவும் வந்து பிளைன் டிசைன். இது வந்து உங்களுக்கு wood டிசைன்லயே வருது. விளக்கு கூட நம்ம தனியா வச்சு யூஸ் பண்ணலாம், அந்த மாதிரி இருக்குது. இது ஒரு டிசைன்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபோர்த் ஃப்ளோர்ல உங்களுக்கு பெரிய பெரிய கலெக்ஷன்ஸ் எல்லாம் வுட்ல எக்கச்சக்கமா இருக்குது. ஆல்ரெடி நான் போட்டுட்டேங்கிறதுக்காக உங்களுக்கு இப்ப ரீசெண்டா வந்து ஸ்மால் சைஸ் மட்டும் தான் கலெக்ஷன்ஸ் காமிச்சிட்டு இருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ்.
இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வேற ஒரு வீடியோல மீட் பண்ணலாம். Thank you friends, bye.